ரொம்ப ஐரணியான மேடையாக பார்க்குறேன். வெற்றிமாறனையும் அமீரன் தவிர இங்கே எல்லாருமே குடிகாரர்கள். அதுவும் ஜான் விஜய் இப்போ தான் என்ட்ரி கொடுத்தான். அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னால் இன்டர்வலில், அண்ணன் படம் முடிச்சுட்டு எங்கன்னா போகலாம் அப்படின்னு கேட்டான். தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே. ஒருத்தன் ஒரு குடிக்கல போயிட்டு அவன் வந்து அடிக்ட் ஆகுறான் அப்படின்றது, ஏன்னா எல்லாருமே அடிக்ஷன் தான். போன் அடிக்ஷன். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வெற்றி சொன்ன மாதிரி வந்து கேட்ஜெட் அடிக்ஷன், Instagram அடிக்ஷனு. இப்போ நம்ம Instagram-ல பார்க்குறோம், ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லா எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே விழுன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியா முதல்லாம் கடிக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதை விட அடிக்ஷன் உலகத்துல இருக்க முடியும்? எனக்கு புரியல. ஒரு அழகான பெண், என் மகள், அவ யாரோ ஒருத்தி யாரோ ஒருத்தி யாரோ அழ அழகு லட்சணமா இருக்கா. அவ வந்து ஒரு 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 கேவலமான ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அவ உதடெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்துல இருக்கான்னு கேக்குறேன். அடிக்ஷன் எங்க இல்ல? இந்த வரப்போது இந்த ஐபிஎல் வரப்போகுது, நம்மளாம் அடிக்ஷன் இல்லையா? சினிமா விட்டு அப்படியே நேரா போய் வாயை திறந்து பார்த்துட்டே இருப்போம். டோனி ரிட்டையரே ஆக போறது கிடையாது. டெண்டுல்கர் தொப்பையோட வந்து ஆடுவாரு. நம்ம அடிக்ஷன் இல்லையா? இந்தியா பாகிஸ்தான் எத்தனை வாட்டி தோத்துருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். நாளைக்கு இந்தியா பாகிஸ்தான் நாக்க திறந்து பார்ப்போம் ஆமா அப்படின்னு பார்க்க போறோம். Are we not addicted? சினிமாவை முதல் ஷோ போய் பார்க்கறது அடிக்ஷன் கிடையாதா? ரசிகர் பண்றவங்க பெரிய பெரிய கார்போர்டை வச்சு அதுல இருந்து பால் ஊத்துறது அடிக்ஷன் கிடையாதா? எது அடிக்ஷன் இல்லை? எனக்கு கல்யாணம்னா எனக்கு பட்டு புடவை இல்லைன்னா கல்யாணமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொம்பளை சொன்னா அதுவும் அடிக்ஷன் தான். When when we are so obsessed with something, it is called addiction. நம்ம அடிக்ஷன் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப அப்படி பார்க்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்குறேன். அவனுக்கு ரொம்ப I should thank him. அந்த படத்துல அப்படி இந்த நோயின்னு சொல்றாங்களா, அது அடிக்ஷன் ஆகி நோய் ஆன பிறகு அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது, நிஜ வாழ்க்கையில நிறைய பேர் அடிக்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும்போது அது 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 ஒரு point of no return. That is a point. I don't call it as a disease. I may even call it is a noble disease. நான் பார்த்துருக்கேன், ஒரு குடிகாரன் ரொம்ப ரேரஸ்ட் தான். அவன் வந்து யாராவது போய் பொறுக்கி பசங்க குடிச்சிட்டு அடிப்பாங்க. ஆனால் ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்து, ஒரு அழகான பெண் இருந்து, அம்மா இருந்து அவன் குடிச்சிட்டு போய் வீட்டுல கிடக்குறான். நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். என்னுடைய என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியா ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிப்பார். அப்படியே அப்புறம் தூங்கிடுவார். அந்த ஈவினிங் முடியல. நான் பார்த்தேன், என்னடா அது நல்லா தானே இருக்காரு, காலையில நல்லா தான் இருக்காரு, மாப்பிள்ளை எல்லாம் பேசுறாரு, நைட்டானா குடிச்சிட்டு எந்த வச்சுக்க மாட்டேன். நான் நானா அவர் ஒரு பெரிய குடிக்கிறாரு இல்ல, நான் செஞ்சிருவேன், நான் செஞ்சிருவாங்கனால கொஞ்சம் அவர் பயந்து அவர் அட்ஜஸ்ட் பண்ணல. அப்ப நான் பாக்குறேன், இந்த சமூகத்துல யாரு யாரு குடிகாரன் இல்ல. நானும் நான் அதான் சொல்றேன், நான் பெரிய குடிகாரன். ஆனா எனக்கு பெரிய ஹோப் இருக்கு, எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்கு, அது சினிமா. மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்கு, அது வந்து குரசவா. மிகப்பெரிய போதை இருக்கு. இளையராஜான்னு ஒருத்தன் குடிச்சிட்டு அதுதான் அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ். அதான் மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கேதான் நடக்கும் ஆக்சுவலி. நான் சொல்றேன், நான் see see once in a while I just go out actually. ஏன்னா ரொம்ப சீரியஸா பேச முடியாது. ஏன்னா திடீர்னு ரஞ்சித் பட பட படன்னு பேசியிருந்தான், என்னடா அதை எப்படி பேசுறான், சீரியஸா பேசுறான்னு அப்படி அப்படி I I cannot talk that. So பரவாயில்ல, சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வரட்டும், அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ல ஏதாவது. அவன் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். அவன் சொல்றான், ஏய் என் வேலையை நீ சொல்லாதறான்றான் குடிச்சிட்டு. ஆனா குடிச்சிட்டு சொல்றான். அவனை யாராவது அங்க இருக்கவன், அண்ணா நீ எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்னா, நான் சாயங்காலம் குடினா, ஆனா இந்த ஆர்ட் ரொம்ப முக்கியம்னு. ஒருவேளை அவனுக்கு இந்த சமூகம் சரியான வேலையும் சரியான அவனுடைய அவனுடைய அறிவுக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தால் அவன் குடிச்சிருக்க மாட்டான். அவன் ரோட்ல போய் யாரையுமே அடிக்கலைங்க அந்த படத்துல. அவன் ரோட்ல போற பொம்பளையை கை பிடிச்சிருக்கல. தன் மனைவி, தான் கைவிட்டு போன மனைவி இன்னொரு மனிதனோட நிற்கும் போதும் இவன் எழுதின அந்த கதாபாத்திரம் ரொம்ப அமைதியா இருக்கு. அவன் போய் சட்டை பிடிக்கல. உலகத்தின் மிகச்சிறந்த சீனுங்க அது. அந்த இடத்துல அப்படியே நிக்கிறான். அமீர் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். ரொம்ப நுட்பமான மனிதன் அவர் சொன்னார். அந்த மனைவி கேட்கிறா, பத்து வருஷம் என் ஆசை விட்டுட்டு போயிட்டேடா, ஏண்டா பத்து வருஷம் முதல் நாள்ல இருந்து குடிக்கிறேன், பத்து வருஷம் எங்க அப்பா அம்மா பொத்து உன்கிட்ட கொடுத்தாங்கடா, உன்னை நம்பி வந்தேனடா, பத்து வருஷம் என் இளமையை இழந்துட்டேனடா, நீ குடிக்கும் போது மட்டும் குடிச்சிட்டு போதை வரும்போது மட்டும் என் பக்கத்துல வந்து படுத்திருக்கேடா, என் உள்ளத்தை நீ வந்து என்னைக்காவது பார்த்திருக்கியாடா, உடலை மட்டும் தான்டா பார்த்திருக்க, நான் சமைச்சு போட்ட மீன் குழம்பை மட்டும் தான்டா ரசிச்சிருக்கேன், என் உள்ளத்தை ரசிச்சிருக்கியான்னு கேட்கறான். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு இடம். ஆனா அந்த மனிதன் அந்த இடத்துல ரொம்ப அமைதியா நிற்கிறான். ஸோ ரொம்ப ரொம்ப careful. Cinema, it is not just portray facts.
It's a fictional reality. ரியாலிட்டியோடைய பெருசு நான் ஃபிக்ஷன் சொல்லுவேன். இல்லைன்னா காஃப்காவுடைய மெட்டமார்போசிஸ் இன்னும் இந்த உலகம் படிச்சுட்டு இருக்குமா? One day Gregor Samsa woke up and found he became a vermin or an insect அப்படின்னு சொல்ற இதை விடவா ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேரிடேல் இருக்க முடியும்? ஸோ இந்த படமும் ஒரு ஃபேரிடேலை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நம்ம சமூகத்துல ஒரு குடிச்சு கிடந்தவன பக்கத்துல பார்க்க மாட்டோம். குடிக்கிறவன் தன்னை அவனுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குடிகாரனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குடும்பம் அவனை எப்படி அவனோட அன்பு செலுத்த முடியும்னு தெரியாது. இந்த படம் அதை சொல்லிக் கொடுக்கும். ஒரு குடிகாரன் இந்த படத்தை பார்த்தால் நான் ஹோப்போட நான் எப்படி வருவேன்னு இந்த படம் கத்துக்கிட்டோம். ஒரு குடிகாரனோடு இருந்த ஒரு மனைவி இந்த படத்தை பார்த்தா என் மாமாவை என் அத்தானை நான் பத்திரமாக எப்படி இன்னும் அன்பு செலுத்தி அவனை பத்திரமாக அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் அந்த இறப்புல இருந்து நான் கொண்டு வருவேன்னு இந்த படம் கத்துருங்க. குடிகாரனுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகள் இந்த படத்தை பார்த்தா ஐயோ என் அப்பா எவ்வளவு நோபலான ஆளு, எங்க அப்பா குடிச்சிட்டு மிச்ச காசை எனக்கு வந்து தின்பண்டங்கள் வாங்கிட்டு வரானே அப்படின்னு சொல்லுவான். ஐயா, மனிதர்களை நம்ம உடனடியாக எடை போட்டுறோம். ஏன்னா நம்ம எப்பயுமே பாக்கெட்ல ஒரு தராசு வச்சிருக்கோம். அவன் வந்து சும்மா அப்படி சிரிச்சுட்டாவே ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படிமா, பெரிய பெரிய ஓ ஃப்ராடு ஏதோனா இருப்பான். நம்ம உடனே நல்ல மனுஷன் இல்ல, அப்புறம் ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான், பெரிய போறப்பா அப்படிம்பா. மனிதர்கள் நம்மளுடைய நம்மளுடைய கொடுமையான அடிக்ஷன் என்னன்னா உடனடியா பாக்கெட்ல இருந்து ஒரு திராசு எடுத்து போட்டு நில்லுப்பா நில்லு அப்படின்னு. மனிதர்களை நெருக்க வேணாம். மனிதர்களை ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்காரு, ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐந்து வருடம் அவனோட நீங்க பயணப்பட்டிருக்கணும்ன்றாங்க. ஸோ மனிதர்களை நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் குடிகாரன்லாம் ரொம்ப மோசம். நான் இன்னைக்கு குடிகாரனுக்காக பேச வந்திருக்கேன் ஆக்சுவலி. ஏன்னா எல்லாருமே பயங்கரமா அடிக்ஷன், ரொம்ப பழம் அடிக்ஷன். ஹோப் கொடுங்க ஒரு மனிதனுக்கு.